நாம் தமிழர் கட்சி இப்ப கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுடைய ஆட்கள், அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆட்கள் எல்லாரையுமே இழந்துட்டு இருக்கு. இப்ப டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல எலெக்ஷன் வர நேரத்துல இந்த மாதிரி ஆட்கள் குறையறாங்க, அதுவும் ஸ்ட்ராங்கான பிளேயர்ஸ் எல்லாமே கொலையறாங்க அப்படின்னும் போது இது எப்படி இதெல்லாம் சாத்தியமா, இப்ப என்ன பண்ணுவாரோ அவரு அப்படின்ற மாதிரி அரசியல் புரசலாவோ நேரடியாகவோ பல விஷயங்கள் நம்ம பேசிட்டு இருந்தோம். எக்ஸாம்பிளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கிய பொறுப்புலையும் முக்கியமான நபர்களான ஜெகதீஷ் ஆகட்டும், காளியம்மாள் ஆகட்டும், இளவஞ்சி ஆகட்டும், இவங்கெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு பர்சன்ஸா அவருக்கு ஒரு ரைட்டு லெஃப்ட் மாதிரி இருந்தாங்க. அவங்க எல்லாருமே விலகினதுக்கு அப்புறம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனா இதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுவாரு அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ஒரு சூழ்நிலையில பயங்கர ஹிட் பெர்ஃபார்மன்ஸ் பா, இல்ல ஹிட் பா, சூப்பரா பண்ணாங்க, சூப்பரா பேசினாங்க அப்படின்னு ஒரு நல்ல பேரை ஒரு சமீபத்துல வாங்கின வித்யா வீரப்பன் அவர்கள் இல்லையா? ஏன்னா அவரை வந்துட்டு அரெஸ்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சீமானுக்கு ஒரு விஷயம் நடக்கும்போது குரல் கொடுத்து எல்லா மீடியாவும் அவங்க பக்கம் தான் திரும்பிச்சு. என் சித்தப்பாவை நீங்க எப்படி பண்ணலாம், நான் வீரப்பனுடைய பொண்ணா இருந்தா என்ன நீங்க உள்ள அனுப்ப மாட்டீங்களா, என்னை ஏன் வந்து சமூகத்துல இருந்து ஒதுக்கி வைக்கிற மாதிரி நீங்க பண்றீங்க, நீங்க செய்யறதெல்லாம் சரியில்லை, என் அப்பா வந்து விட்டுட்டு போன இடத்த நான் நிரப்பணும்னு ஆசைப்படுறேன், நிறைவேற்றணும்னு ஆசைப்படுறேன், நீங்க ஏன் என்னை விட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு பல கேள்விகள் அவங்க கேட்டிருந்தாங்க. சோ இதுவே எங்க அப்பா இருந்திருந்தா இந்த இடத்துல எப்படி இருந்திருக்கும், அவர் என்ன தப்பு பண்ணிட்டாரு, அவர் பண்ணது எல்லாமே சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் ஆக்சுவலி நடுவுல வந்து சீமான் அவர்கள் வீரப்பனுடைய பல விஷயங்களை வந்து பேசி அவங்களுக்காக ஒரு சப்போர்ட் கொடுக்க கொடுக்க இவங்களுக்கும் என்ன ஆயிடுச்சு, ரொம்ப பெரிய ஒரு நல்ல ஸ்பேஸ் கிரியேட் ஆயிடுச்சு. அந்த வகையில எனக்கு சித்தப்பா சித்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு வித்யா அவர்கள் எப்பவுமே வந்து சீமானை அப்படியே கூப்பிட்டுட்டு இருந்தவங்க இப்ப இன்னும் கொஞ்சம் ஒரு பந்தத்துல ஈடுபட்ட மாதிரி ரொம்ப ரொம்ப கொஞ்சம் அவர் கூட வந்து க்ளோஸ் ஆயிட்டு ஒரு சூப்பரான பொறுப்பையும் வாங்கியிருக்காங்க. எஸ், அவங்க சொல்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆஹ் அவ எங்க அப்பா வந்து விட்டுட்டு போன பிளேஸை நான் என் சித்தப்பா கூட சேர்ந்து ரீப்ளேஸ் பண்ணி நல்ல ஒரு பொசிஷனுக்கு நான் அவருக்கு ஹெல்ப் பண்ணுவேன்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி ஒரு பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட்டோட ஒரு நல்ல வைப்ரேஷனோட சீமான் அவர்கள் அவங்களுக்கு மாநில இளைஞர் பாசன ஒருங்கிணைப்பாளர் அப்படின்ற சூப்பரான ஒரு பதவியை கொடுத்திருக்காங்க. இந்த பதவியை வாங்கினதுக்கு அப்புறம் அவங்களுக்கு எப்படி இருக்கும், செம்மையான ஒரு ஹாப்பி ஆயிட்டாங்க அவங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படி இப்படின்னு பேசியிருந்தாங்க. அண்ட் அவங்க இதுக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. BJP ல ஆல்ரெடி அவங்க ரொம்ப வருஷம் இருந்து அண்ணாமலை அவர்கள் என்ட்ரிக்கு அப்புறம் அங்க அவங்களுக்கு மரியாதை இல்லைன்னு நினைச்சாங்களோ இல்லை ஏதாவது இஷ்யூன்னு ஃபேஸ் பண்ணாங்களோ அது என்னவோ தெரியாது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல அவங்க வெளியே வந்தாச்சு. கொஞ்சம் அங்க இருந்து வந்துட்டு அங்க தேவையான விஷயங்கள் எல்லாத்துலயுமே அவங்க ஈடுபடாம அப்படியே கொஞ்சம் தள்ளியே இருந்து அப்படியே ஒதுங்கி இப்ப வந்து அப்பாவுக்கு சாதகமா இருக்கிற சீமான் அவர்கள் கூட கை கோத்திருக்காங்க. இங்க வந்து அதுவும் ஒரு சூப்பரான பதவியும் வாங்கியிருக்காங்க அப்படின்றதுனால அவங்களுக்கான ஒரு மவுஸ் இப்ப ஏறி இருக்கு. சோ இப்ப டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ல ஆஹ் நாம் தமிழர் கட்சியும் ஒரு பெரிய பங்கு வரும் வித்யாவால அப்படின்ற மாதிரி சில டாக்ஸும் போகுது அரசல் புரசலா. அண்ட் இன்னொரு விஷயம் இதுல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சட்டமன்ற தேர்தல்ல நேரடியா இவங்க வந்து போட்டியிடுறதுக்கும் தயாரா இருப்பாங்க, வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்ற மாதிரியான இன்க்ளூடிங் பேச்சும் போயிட்டு இருக்கு. கிருஷ்ணகிரி, தர்மபுரி இந்த மாதிரி மாவட்டங்கள்ல வந்துட்டு அவங்களுக்கு ஆஹ் சீட்ஸ் கொடுக்கறதுக்கும் சான்சஸ் இருக்குன்னு சொல்லப்படுது. ஸோ என்ன நடக்குதுன்றதை பார்க்கலாம். காளியம்மாள் வெளியே போனதுக்கு அப்புறமே டிவி கேல அவங்க போய் ஜாயின் பண்ண போறாங்க, இல்ல DMK தான் இழுக்க போகுது, இல்ல ஏடிஎம்கே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பல பேர் என்னென்னவோ பேசிட்டு இருந்தோம். பட் ஸ்டில் அவங்க வந்துட்டு கொடியை கூட நீங்க யாரும் போட்டுக்க கூடாது, அதாவது கொடி இந்த சென்ஸ் அந்த கட்சி கொடியோட கூட வந்துட்டு யாரும் என்கிட்ட வர வேண்டாம், அந்த கட்சி துண்டு கூட நீங்க போட்டோஸ்க்கு போஸ்ட் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் அவுத்து வைக்க சொல்லிட்டு தான் அவங்க வந்து போட்டோஸே போஸ்ட் கொடுத்திருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா கட்சிகளையும் விலக்கி வைக்கிற அவங்க எந்த கட்சி சூஸ் பண்ணுவாங்கன்னு தெரியல. ஏன்னா அவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு பர்சனா இருந்தா அவங்க வெளியே வந்ததுக்கு அப்புறம் திரும்பவும் இவங்க வித்யா அவர்கள் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமே. டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன் தீயா போகுது குமாருன்ற மாதிரி புது புது கட்சிகள் பல வந்து வேற லெவல்ல போயிட்டு இருக்கு. ஸோ இதுல யாரு வின் பண்ணுவாங்க நீங்க நினைக்கிறீங்க? இப்போ இருக்கிற ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு பேர்லாம் நான் சொல்றேன். ரொம்ப ரொம்ப ஃபேமா இருக்கிறது D M K, A D M K and T V K, so B J P and நாம் தமிழர் கட்சி. ஸோ இதுல நான் சொல்ல மாட்டேன், நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. Thank you so much for வாட்சிங். பாய்.